வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஜல்லிப்பட்டி ஏரியாவில் ஒன்றரை ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. தார் ரோடு ஒட்டுன மாதிரியே வந்துருங்க. பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா காமன் ரோடு போதுங்க. இருபத்தி நாலு அடி வழி வந்துருங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துக்குமே உள்ளே போகுதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது ஏக்கராக்குள்ளே போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் ஒன்றரை ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. சுற்றியுமே ஃபுல்லாக வீடு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் ஒரே சமசதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. வில்லேஜுக்கு இந்த பூமிக்கு நடக்கிற தூரம் தானுங்க. அதுதான் வில்லேஜுங்க. வீடுகளும் நிறைய தெரியுதுங்க. ஒரு கம்மியான விலையில் மெயின் ரோட்டுக்கு பக்கமாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் ஸ்டேட் ஹைவேல ஜல்லிவெட்டிங்கிற ஜங்ஷனில் இருக்குதுங்க. ஜல்லிப்பட்டிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. பஸ் ரோட்லேயே இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாக மல்பெரி ஓட்டிருக்குறாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வீடுகளை சுற்றியும் இருக்குதுங்க. கோயம்புத்தூருக்கு இந்த லேண்டுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. பல்லடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வருங்க. ஒரு தெளிவான இடங்க. இந்த லேண்டை சுற்றி நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெளிவாக தெரியுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைன் கிராசிங்குமே கிடையாதுங்க. ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஊரொட்டி வந்திருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த விலைக்கு இந்த சைடு லேண்ட் எங்கேயுமே இல்லைங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிக்குங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.